நகுல், பாண்டீஸ்வரன் ரெடியா? கப்பில் தான் பால் எடுக்கணும், பால் கீழே விழுகக்கூடாது. ஆ, எடுங்க. அமிக்கெடு, அமிக்கெடு பாண்டீஸ்வரன், அமிக்கெடு. ஆ, very good. ஆ, அப்படிதான் அப்படிதான். நகுல் எடு எடு எடு, அமுக்கு அமுக்கு பாலை. ஆ, very good, super super. நீ அடுத்தது எடு, அடுத்தது எடு. ஆ, அப்படிதான் அப்படிதான். வை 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 வை. Very good, very good, super super. எடு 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 எடு. ஆ, very good, super super. எடு எடு நகுல் எடு. பைய பைய. ஆ, எடு எடு எடு. Very good, super Pandeeswaran, very good. ஆ, எடு நகுல், நீ வேடிக்கை பார்க்காத வே- நகுல். ஆ, எடு, அமுக்கு பாலை அமுக்கு, டைட்டாக புடி. அடுத்தது எடு. நில் நில் நில்லு நில்லு. ஆ, போடு போடு போடு. ஆ, எடு எடு. வே ஓச்சோ, பைய எடுக்கணும். ஆ, எடு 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 எடுடா. வைடா வைடா பாண்டீஸ்வரன், வைடா. Super super. வை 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 வை. எடு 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 எடு, பரவாயில்ல, எடு. அமுக்கு அமுக்கு, பால் அமுக்கு, பால் அமுக்கு, பால் அமுக்கு. ஏய், நீ விடு சாய், விடு. ஆ, அமுக்கு பால். அப்படி அப்படி அப்படி. வா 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 வா. Very good, super. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.